ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2025ஆம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான 4 கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் 1.5 மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் 6-8 மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் 7ஆம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் 5 கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் 29/3 அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் 15/5 அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் 31/5 அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று 1000 கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியாக அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியாக அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த 25ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்கலாம். வருட ஆரம்பத்தில் மிக மிக அற்புதமாக இருக்கும். வருட ஆரம்பத்தில் ஏப்ரல் மாதம் மே மாதம் வரை எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் அற்புதமான முறையிலே போய்கொண்டிருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ராசியை 2, 5 கூடிய குரு பகவான் பார்வை செய்வதுதான் காரணம். 29/3 அன்று 4இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 5ற்கு செல்வதும் மிக மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தும் பலவிதமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரலாம். 3 4 கூடியவர் 5இலே செல்வதால், சனி 5இலே இருப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் வருமா என்று நீங்கள் பலர் கேட்கலாம். நிச்சயமாக வராது. பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதே வேளையில் 15/5 மார்ச் மாதத்தில் 7இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 8இலே மறைவார். அதனால் பலவிதமான சங்கடங்கள் வருமா என்பதையும் நீங்கள் சந்தேகிக்கலாம். பெரிய அளவில் வராது. குறிப்பாக தனப்பிராப்தி மிகப்பெரிய அளவிலே வரும். பணம் பல வகையிலும் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இவ்வளவு நாள் உங்கள் குடும்பத்தில் நடக்காத சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டி கிரக பிரவேசம் போவது என்ற சகல விதமான சௌபாகியங்களும் மாத வருட பிற்பகுதியில் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. 31/5 அன்று ராகு கேது 5இல் இருக்கக்கூடிய ராகு 4க்கு வருவார். 11இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 10ற்கு வருவார். இதனாலேயும் உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. காரணம், 4இலே இருந்த சனி பகவானை குரு பகவான் பார்க்கவில்லை. ஆனால் 4இலே வரக்கூடிய ராகு பகவானை 8இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும். அது குடியிருப்பு மாற்றங்களாக இருக்கலாம், அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். நிச்சயமாக குடியிருப்பு மாற்றங்கள் அதிக அளவிலே கட்டாயம் இருக்கும். காரணம், குரு பகவான் 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டு வருட பிற்பகுதியில் உங்களுக்கு பலர் புதிய குடியிருப்புகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளான புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உருவாகும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாட்டுகளில் சென்று போய் படிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பூர்ணமாக நிறைவேறும். வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய வேலையிலே அதிக அளவில் வருமானமும் மன நிம்மதியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தாய்நாட்டிற்கு வந்து செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் அவருடைய கனவுகளும் பூர்ணமாக உங்களுக்கு நிறைவேறும். இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். பிள்ளைகள் வகையில் அவரவர் வயதிற்கு ஏற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. 5இலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு சுபவிரயங்களை தருவார். காரணம், 5ஆம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி 12 கூடியவர் என்பதனால் நிச்சயமாக படிப்பு, திருமணம், தொழில், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சுபவிரயங்களை கட்டாயம் தருவார். 4இலே பயிற்சியாக இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதனால் புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், தோட்டம் துறவுகள் போன்ற உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போலும் வயதிற்கேற்றாற்போலும் நிச்சயமாக பலவிதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வருட பிற்பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. அதேபோல் 10இலே இருக்கக்கூடிய கேது பகவானால் தொழில்துறையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டாகும். அதற்கும் பலவிதமான சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும் என்பது தெளிவு. பலர் முதலிலே சொன்னது போல வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய கனவுகள் இருக்கக்கூடியவர்கள் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய அமைப்பு பூர்ணமாக உண்டாகும் என்பது தெளிவு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகமான அளவு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வருமானம் வருகிறதோ அந்த அளவுக்கு விரயங்களும் ஆகும் என்பதால் பண விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் ஒரு சிக்கனத்தை இந்த 2025ஆம் ஆண்டு வருட பிற்பகுதியில் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அந்த பணம் மிக விரைவிலே செலவாகக்கூடிய அமைப்பும் இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் 8இலே மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் வீட்டை பார்ப்பார். 5இலே இருக்கக்கூடிய சனி பகவானும் 10ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்ப்பார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் பலவிதமான மாற்றங்களும் இடமாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டு. இந்த கிரக பயிற்சியில் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு அடங்கியிருக்கிறது. ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு ஒரு வகையில் சாதகம். குருவினுடைய பார்வையால் சனியும் அர்த்தாஷ்ட சனி முடிந்து 5இலே சென்று விட்டார். 5இலே சென்றாலும் சாதகம். இதில் ஒன்றே ஒன்று என்னவென்றால் உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் தேதி 6ஆம் மாதம் வரையும் நீச்சமாக இருக்கின்றார். அதனால் வருட ஆரம்பத்தில் எதையும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ராசிநாதன் தான் மிக மிக முக்கியம். அதனால் லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் அந்த நாதன் அதனுடைய வீட்டு அதிபதி தான் முக்கியம். அவர் நீசபங்கமாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் தங்கும் தடையும் முன்னேற முடியாமல் ஒரு சில தங்கு தடை எல்லாம் முடிந்தது, ஒரு சின்ன விஷயம்தான், சின்ன விஷயத்தில் தான் விஷயம் நிற்கிறது என்கின்ற சொல்வதை நாம் கேள்விப்படுகின்றோம் அல்லவா? அந்த அளவுக்கு ராசிநாதனுடைய நீசத்தால் ஒரு சில தங்கு தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவரும் 7ஆம் தேதி 6ஆம் மாதம் அன்று 25ஆம் ஆண்டில் நீசம் தெளிந்து அவர் 10ற்கு வந்து விடுவார். ராசிநாதன் 10இலே திக்பலம் அடைந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பார். வருட பிற்பகுதியில், அதாவது 7ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி 6ஆம் மாதத்திலிருந்து உங்களுடைய விருச்சிக ராசிக்கு உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் பூர்ணமாக நிறைவேறும். அவரவர் எந்த துறையில் ஈடுபட்டு கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் மிகப்பெரிய வளர்ச்சியும் வளமும் கட்டாயம் உண்டு. ஆனால் மாத வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் நீசமாக இருக்கின்றார். காரியங்கள் நடக்கும், முழு வெற்றியை தராது. ஆனால் உங்களுடைய உழைப்பை நீங்கள் நிறுத்த தேவையில்லை. உழைத்து கொண்டே இருந்தால் அதனுடைய வெற்றி உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே யோகமாகவும் கட்டாயம் வரும். அது மட்டும் இல்லாமல் வருட ஆரம்பத்திலே திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணம் நடக்கும். வருட பிற்பகுதியிலும் நடக்கும். அவர் 8இலே குரு பகவான் சென்றிருந்தாலும் 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் நிச்சயமாக குடும்பத்தை அமைத்து தருவார். குழந்தை பாக்கியம் பலருக்கு கட்டாயம் பூர்ணமாக உண்டாகும். வயதானவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியமும் 2025 ஆண்டிலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக லக்னக்காரர்களாக இருந்தாலும் பூர்ணமாக கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக வருட ஆரம்பத்தில் மட்டும் அந்த 6ஆம் மாதம் வரை ராசிநாதன் நீசமாக இருக்கின்றார். அதனால் உங்களுடைய முயற்சிகள் தடைபடக்கூடாது. அவர்கள் நாளாக நாளாக வட்டியும் முதலுமாக சேர்த்து மிக பெரிய வெற்றியை வருட பிற்பகுதியில் கட்டாயம் உங்களுக்கு தருவார் என்பது தெளிவு. ஆக 2025ஆம் ஆண்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக அந்த ஆண்டை தாராளமாக நீங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கலாம். சகல விதமான சௌபாகியங்களும் வெற்றியும் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றி கொடி நாட்டலாம்.